யாரும் யாருக்கும் ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு சோகம் நிகழ்ந்திருக்கிறது மனோஜ் என்ற இளைஞன் மறைந்திருக்கிறார் பாரதி ராஜா என்ற முதியவர் தேற்ற முடியாமல் தவிக்கிறார் ஒரு இளைஞன் மறைந்த சோகமும் ஒரு முதியவர் தேற்ற முடியாத சோகமும் இன்று நிகழ்ந்திருக்கின்றன மனோஜ் ஒரு நல்ல கலைஞன் தன் வாழ்க்கை முழுவதும் கலைக்கனவுகள் கொண்டிருந்த இளைஞன் அவரது மரணம் சற்றும் எதிர்பாராதது பாரதி ராஜாவின் பாதி உயிராகத் திகழ்ந்த மனோஜ் பாதி வயதிலேயே காலமாகிவிட்டது எங்களுக்கு கண்ணீரை தருகிறது பாரதி ராஜாவின் சோகம் மிகப்பெரியது மகனே எனக்கு நீ கடமை செய்ய வேண்டிய கடன் இருக்க உனக்கு நான் கடமை செய்வதாக காலம் தண்டித்து விட்டதே என்ற சோகத்தில் அவர் துடிப்பதை என்னால் உணர முடிகிறது இந்த சோகத்திலிருந்து நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது ஒவ்வொரு பிறப்பும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள வருகிறது ஒவ்வொரு இறப்பும் ஏதோ ஒன்றை கொடுத்துவிட்டு போகிறது மனோஜின் மரணம் கற்றுக்கொடுக்கிற செய்தி ஒன்று உண்டு என்றால் இதைத்தான் நான் கருதுகிறேன் கலைஞர்கள் தங்கள் உடலை கவனித்து கொள்ள வேண்டும் கலை வாழ்விலேயே தங்களை கரைத்து கொண்டவர்கள் உடல் குறித்த உணர்வையோ விழிப்புணர்வையோ பெறாதவர்களாக இருக்கிறார்கள் கலைஞர்கள் தங்கள் உடலை கட்டமைத்து கொள்ள வேண்டும் வாழ்க்கை முறைகளை வகுத்து கொள்ள வேண்டும் என்று மனோஜின் மரணம் நமக்கெல்லாம் கற்பித்து விட்டு சென்றதாகவே நாம் கருத வேண்டியிருக்கிறது இந்த மரணம் இருக்கிறதே அதற்கு தெரியாது காதலுக்குத்தான் கண்தெரியாது என்பார்கள் அதற்கு கூட கண் தெரிந்தாலும் தெரியும் இந்த மரணத்திற்கு தெரியாது முதுமை மரணம் இந்த இரண்டுமே காலத்தின் கட்டளைகள் எந்த மனிதனும் தவிர்க்க முடியாத ரெண்டு கூறுகள்